நான் நினைச்சிருந்தா இல்ல, எங்களுக்கு விஜயோட போறத கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.
திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு கூட்டணியில் இருக்கார். இவர் எப்படி போய் ஏடிஎம்கே டோரை எப்படி க்ளோஸ் பண்ண முடியும்? இவர் எப்படி போய் திரு விஜய் அவருடைய டோரை க்ளோஸ் பண்ண? முதல்ல அவர் வீட்டை டோரை அவரை க்ளோஸ் பண்ணணும். அவர் தான்.
தற்காலிகமான இடைக்காலமான அரசியல் ஆதாயங்களுக்காக நாம் எந்த முடிவையும் எடுத்ததில்லை. திமுகவோடு தொடர்ந்து நாம் பயணி பயணிக்கிறோம் என்பதையே கேலி பேசுகிறார்கள். ஒரு டிபிக்கல் பொலிட்டிஷியன் எப்படி இருக்க வேண்டும்? எப்படி இருக்க வேண்டும் என்றால் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்க வேண்டும். நான் பாஜகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், பாமகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், அதிமுகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பவன் தான் டிபிக்கல் பொலிட்டிஷியன். சூது சூழ்ச்சி, ஒரே நேரத்தில் ரெண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம். திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம், பாஜகவோடும் சேர மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியும் சேர மாட்டோம். இதனால் என்ன பாதிப்பு வந்தாலும் I don't care, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு இப்ப புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் நண்பர் விஜய் அவர்கள் கூட புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரும்படி அழைப்பு விடுத்த போது விகடன் இதழின் சார்பில் அது ஒரு தவறான யூகத்தை கொடுத்து விடக் கூடாது, நாம் இருக்கிற அணியில் தொடர வேண்டும், அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது, அதன் மூலம் நாம் இருக்கிற அணி பலவீனப்பட்டால் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக அரசியல் சூழல் மாறிவிடும் என்பதையெல்லாம் யூகித்து அந்த விழாவை புறக்கணித்தவர் திருமாவளவன். அவர்கள் சொன்னார், அண்ணன் நமக்கு இங்க வரல, ஆனால் அவர் மனசு நம்மோட இருக்கும். நான் நினைச்சிருந்தா இல்ல, எங்களுக்கு விஜயோட போறத கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன். பாஜக தலைமையிலான அணி அதையும் மூடினேன். அப்போதே நான் சொன்னேன், அண்ணா திமுக நமக்கு பல தொகுதிகளை தருவதற்கு தயாராக இருக்கிறது, கூட்டணி அரசுக்கும் ஆட்சிக்கும் அது உடன்பட தயாராக இருக்கிறது, போனால் துணை முதலமைச்சரையும் கோரலாம், கூடுதலாக மூன்று நான்கு அமைச்சர் பதவிகளையும் பெறலாம், இப்படியெல்லாம் ஆசை காட்டிய சிலர் உண்டு.
நீங்கள் நினைக்கிற சராசரி அரசியல்வாதி அல்ல திருமாவளவன் என்பதை பல சந்தர்ப்பங்களில் நான் உறுதிப்படுத்தியிருக்கிறேன். இந்த ஆசைகளால் திருமாவளவனை வீழ்த்திவிட முடியாது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறேன்.
திருமாவளவன் அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து ஏடிஎம்கே டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், விஜய்க்கான டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணி ஆட்சிக்கு வந்து அதிமுக வந்து முன் வருவதை போல எங்களை அழைத்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
வேல்முருகன் ஒன்று நினைக்கிறீங்க, அவர் ஒரு கூட்டணியில் இருக்கார், திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு கூட்டணியில் இருக்கார். இவர் எப்படி போய் ஏடிஎம்கே டோரை எப்படி க்ளோஸ் பண்ண முடியும்? இவர் எப்படி போய் திரு விஜய் அவருடைய டோ டோரை க்ளோஸ் பண்ண? முதல்ல அவர் வீட்டை டோரை அவர் க்ளோஸ் பண்ணணும்.
அழைப்பு அழைப்பு இருந்ததை தடுத்துட்டாங்க.
அவர் தான் அவர் வீட்டு டோரை அவர் க்ளோஸ் பண்ணட்டும். அடுத்த வீட்டை பற்றி அவர் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி.